ஓ இது பாரு, இது
ஆமா, ஓ காரு,
விஜயா
அது காரு,
அது ஓ கலப்பையா,
அது ஒரு கலப்பையா,
இது இரண்டும் மாடையா.
எது டிபி மாடா எந்த மாடு?
ஏய், இது எடுத்த மாடு.
ஏப்பா ஏ இரு ஏப்பா, அவங்க எஸ்பி பாலசுப்ரமணியன் பாட்டு போடுறாங்க, எப்படி சுதியோட சொல்ற நீ?
அது டிபி மாடு. யாரு நீ பூஜை பண்ண
ஏய்
யாரோ
உனக்கு சாபம் கொடுத்து விடுவேன் மடையா.
ஓ நானா கம்யூனிஸ்ட் சாமி.
இங்க பாரு சுவாமி, டேய் இங்க பாருடா, கேக்குறே கேட்க முடியாதா?
சாமி இல்ல இல்ல கேக்குறேன்.
கேளுறாப்ப.
சொல்லு.
இது எடுத்த மாடு, இதை வளர்த்த மாடு.
இல்ல இது வளத்துல போட்டுங்க, டிபி சீக்கிரம் படுத்துக்க இடத்துல போட்டா.
நானும் அதை தானே சொல்றேன், புண்டவாய் மகனே.
ஏ கம்யூனிஸ்ட் புலோட் அரிசியா?
ஏண்டா இப்பெல்லாம் பெய்யாத மழை பெஞ்சிருக்கிறது. தினமும் நம்மள ஆட்டம் கூட ஆட முடியாம ஜனமெல்லாம் வந்து பார்க்க முடியாம மழையா மழை கொட்டிட்டு கிடக்குது.
ஆமா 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 ஆமா.
அது மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது எங்க பாப்பா வீட்டு கொல்லையில எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குது?
அருகு அப்படியே கரு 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 கருன்னு முளைச்சிருக்குது.
நிஜமாவா?
நிச்சயமா மேடா.
ஏ அருகம்புலமா கொல்லிலமா? உங்க அருகல.
அது என்ன தெரியுமா போடுங்க, அந்த சாமி வந்து இந்த ரெண்டு மாடையும் பூட்டி குடிங்க சாமிங்க, வாங்க தேவடியாங்களே குடிடி குட்டி, என்னால ஆவறதில்ல.
ஆமா நீ பிடிச்சிக்க அப்படி. ஏ நீ நான் சொல்றேன் முகத்தடி நில்லுமா நீ?
இது நான் சொல்லிடுற முழுசா கேட்டுரு. என்ன பீக் மாதிரி குத்து வர மாதிரி முந்தர, நான் சொல்ற மட்டும் கேளு.
வாய்.
ஏண்டா இப்ப எல்லாம் இந்த மாதிரி என்னால ஆவறதில்ல, மேல மூச்சு கீழ மூச்சு அப்படி வாங்குது எனக்கு. அதனால என்னால ஓட்ட முடியாது. இந்த ரெண்டு மாட்டி அந்த சாமி பூட்டி அவர் கையில இருக்கிறது என்ன தெரியுமா?
போட்டி என்ன
அது மாடு அடிச்சு ஓட்டுற ஓடு.
போடுமா?
அது அது
நீ ரெடியா இருக்கிற பாரு நீ தான்.
அப்படியே அதுல அவரு ஓட்டு பாக்கலாம், நீ எப்படி ஓட்டுவே மாட்டு ஏறு.
இல்ல இல்ல நீ வந்து சென்ட்ரல் இல்ல தான் ஓட்ட முடியும்.
எதுக்கு ஆகாது சாமி, ஓட்டுடா.
ஏய் இரு எங்க
அந்த கோடை கொடு சாமி, ஓட்டுட்டான்.
போலவா இல்ல.
சாட்டிலே வா.
அவ்வளவு பயமா? உஷே உஷே ஏய் உஷே உஷே ஏய் ஏ உன்னா ஓட்டுங்க வாமா ஒரு வாட்டி.
காரு பூரா. ஏன் என்னால ஆவறதில்ல, செப்படி மட்டும்தான் நானு.
ஆசிரமத்தில் வாமா. வா.
புறமான உச்ச உச்சன்னு ஆட ஓட்டுவான். நீ ஏன்னா இப்படி ஓட்டுற?
ஏய் என் குருமனை என்னவே குத்தி காட்டுறீங்களா?
ஆடாது.
யாருக்கும் தெரியாது நான் குருமனை என்னைய. ஏய் ஏய் திகமுச்சி கவனித்திருவா.
உச்ச உச்ச நான் இப்படி நினைச்சேன்.
அவரு அப்படி இந்த மாடு ரெண்டையும் பூட்டி கொள்ளுக்கு மூணு கால் இந்த பக்கம் வர, அப்படி
போட்டி போட ஓடன்ற மரியாதை.
கொள்ளுக்கு மூணு காலு, கொட்டைக்கு மூணு காலு, எப்படி தெரியுமா ஓட்டுறது? அப்படியே தள்ளாக்கு புள்ளாக்கு தள்ளாக்கு புள்ளாக்கு தள்ளாக்கு அப்படி ஓட்டுட்டு அவரு ஓட்டினாலே என் கொள்ளையில அருகெல்லாம் காயும்.
அரகரா ஓன் மரகரா
ஓ மரகரா
மகனே
சொன்னேன்னா வாகனம் சிவமே ஓன் மரகரா.
இல்ல கத்தசாமி
ஆனால் சித்தியா அண்ணா சொல்லி இருக்கிறார்,
குருநாதா. ஆமா
என்னன்னு?
நீ போகக்கூடியதோ அரண்யமான கானகம்.
ஆமாப்பா.
அவன் வாயிலே கூட பழக்க முடியாது. போட்டு பாரு, உள்ள கூட போல வாயில.
அப்படி அரகராம் போகக்கூடியதா ஆதங்கமான கனகம் என்ன சொல்லி இருக்கிறார்?
காரகம். ஆமா
காம வேத தான தண்டம் என்று சொல்லக்கூடிய 3 சதுரூபாய் அதாவது என்னிடத்தில் இருக்கக்கூடிய சூடாமணி புத்தகத்தை தருகிறேன்.
ஆமா
ஆமா பார்த்தேன்.
இதை படித்து பார்த்து உன் முன்னே அதாவது வந்து ஆண்கள் வந்தால் தந்தையே அண்ணா என்று சொல்லிப்பார்,
தந்தையும் அண்ணாவென்று சொல்லிப்பார்.
பெண்கள் வந்தால் தமக்கையே தாயே என்று சொல்லிப்பார்.
ஆமாப்பா.
3 முறை சொல்லி மூன்றாவது முறை கேட்கவில்லை என்றால் 3 பிடி பில் கொடுத்து மறித்தால் தோஷமில்லை என்று சொல்லியிருக்கிறார் சிவமே.
கேட்கவில்லை என்றால் அடடே.
அதே பிரகாரம் இப்பொழுது விஜயா நீதியான வார்த்தையில் பேசி பார்ப்போம்.
குருநாதா. ஆமா ஆமா.
ஓன் மரகரா
மகதேவாய.
எத்தனை வழி மறைத்தாய் என் தாயே லோகே மாதா.
ஏமாமா
அம்மா நானம்மா இப்ப உனக்கு நல்ல பிள்ளையும் ஆச்சுமே. என் தாயே லோகே மாதா.
தாய ஓட்ட மாட்டியா, தாய ஓட்ட மாட்டியா, தாய ஓட்ட மாட்டியா? என்னது? அவர் என்ன பண்ணாரு? அதுதான் நான் பண்ண தாயை ஓட்ட மாட்டியா?
குருநாதா குருநாதா
அவன் போட்டா போற டைம்
சிசியா
பாரு, நம்மளுக்கெல்லாம் இந்த லாட்டரி சீட்டு கிடைக்கவே இல்லை. ஏதோ உனக்கு கிடைச்சிருக்குது. இது
அட்ரஸ் சொல்லு வேணா அனுப்பிச்சு விட்டுறோம்.
எங்க?
லாட்டரி சீட்டு கிடைக்கல.
ஏ அதுல இப்ப இந்த லாட்டரி சீட்டுங்க.
ஓ இதுவா சிசியா, எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆ
என்னை வழிமறித்தால் தாயே தமக்கையே என்று சொல்லி பார்த்தேன்.
ஆ
இவர்கள் கேட்பது போல கிடையாது.
ஆ
அடடே, என்ன சொன்ன?
என்ன சொல்றீங்க?
தாயன்னு சொன்னியா?
உன்னை பார்த்தால் என்ன பெற்றெடுத்த தாய் குந்தியம்மன் போலவோ, இவளை பார்த்தால் என்னை வளர்த்த மாந்திராதேவி போலவோ, இவளை பார்த்தால் எங்கள் தங்கை 105 பேருக்கும் இளையவள் தங்கை திருச்சலை போல் தெரிகிறதே.
குந்தியம்மன் போலவோ, ஆமையா, அது போலவோ, இவளை பார்த்தவா?
இவளை பார்த்தால் என்னை வழிமறைக்காதீர்கள் பெண்களே.
சரி, அப்படியா? எங்களை பார்த்து தாயன்னு சொல்றியா?
ஆமா.
சுவாமி தாயே தாயே என்று சொல்லி ஏண்டி பாப்பா, ஏண்டி அவர் நம்மளை பார்த்து என்னன்றாரு? தாயே தமக்கையேன்னு சொல்றாரு.
தாய் என்றும் தங்கை என்று உரைக்கின்றார்.
சிசியா சிசியா சிசியா.
நம்மளை பார்த்தா அவருக்கு தாய் மாதிரியா இருக்குது?
நம்ம கட்டுக்குழியாத மேனியாக எப்படி இருக்கிறோம் பாத்தியா?
மேனியாக இல்ல, உன்னை பார்த்தா கூட கொஞ்சம் வயசான மாதிரி இருக்கிறேன்.
ஏண்டி
ஏண்டி நீ தான் ஆண்டி மாதிரி இருக்கிறடி.
ஆண்டியா?
ஆமாடி,
ஐயோ, என்ன அங்க போய் வச்சுட்டியாடி?
அதனால உன்னை தாயின்னு சொல்லலாம். இவ சின்ன பிள்ளை இருக்கிறா, அவளை தங்கைன்னு சொல்லலாம், தப்பு இல்ல.
ஆமா ஆமா.
என்ன மேனிக்கு என்ன அடிப்பாரு, என்ன அழகுக்கு என்ன அடிப்பாரு, என்ன பார்த்து தாயின்னு சொல்றாரு, பரவாயில்லையா?
கேட்டு வாடி, கேட்டு வாடி.
அவர் சொல்ல நாம நம்ப கூடாது.
ஆமா
இந்த ஊர்ல எத்தனையோ நீதிமார் நியாயமார், அதாவது எங்கெங்க போனவங்க வந்த பேர் இருப்பாங்க.
ஆமா
அவங்க கிட்ட போய் நம்ம நியாயத்தை கேட்கணும். அவங்க தான் புடிச்சு பேசுவாங்க.
ஆமா, நியாயத்தை பிடித்து பேசுவாங்க.
எப்படி சொல்றது? ஆமா, புடிச்சு பேசுவாங்க. அவங்க கிட்ட போய் கேட்டு வரலாமா?
கேட்டு வா, கேட்டு வா.
பாரு, இவர் பெரிய மனுஷன் இருக்காரு. ஏப்பா ஏப்பா, நீ நல்லா பாரு, நிமிந்து பாரு. நீ என்ன பார்த்தா அச்சோ ஒரு பெரிய ஆம்பளை பெத்த மாதிரி இருக்குது. இல்ல புள்ள பத்து எதனா தொங்கி பாருங்களா? புடிச்சு பாரு நல்லா.
ஏ, அவர் கங்காணம் கட்டிக்கிறாரு
என்ன புடிச்சு பாரியா?
சாமிக்கு கங்காணம் கட்டிக்கிறாரு.
ஏன் கங்காணி கட்டினா நியாயம் சொல்ல மாட்டாரு?
யாரடி வனத்தில் அரிய தவசி முன்னே போராடி கொண்டு நின்று பேசுகிறாய பெண்ணே, நீயோர் நீயோர் நீயோர்.
தவசி முன்னே அடடே பேசுறா பேசுற சொல்றாரு, என்னன்னு கேள்வி அவரு.
என்ன சொல்லிட்டாரு? யாரு நீன்னு கேக்குறாரு.
யாரடி வனத்தில்?
யாரடியா கேள்வி பிள்ளை சொன்னாலே சமம்.
யாரு நீன்னு சொன்னாலே அரை பொண்டாட்டிக்கு சமம் அப்படின்னு யாரு நீன்னு சொல்லிட்டாரு.
ஆமாடி சொல்லிட்டாரு.
இப்ப வலிக்கு வருவார் போல தெரியுது.
ஆமா, வலிக்கு விழுந்துரும் கொஞ்ச நேரத்துல.
போற இருக்குது. சுவாமி அறிந்தாலும் என்ன ஆச்சு, அறியாமல் போனால் என்ன?
மேலப்பா.
அப்படியா? அப்ப அது எழுது இல்லையா? சுவாமி என்ன சொன்ன?
பேசினால்.
சுவாமி பேசினால் என்ன ஆச்சு, என்ன வந்தானுக்கு? பேசினால் என்ன ஆச்சு, என்ன வந்தானுக்கு?